ஓம் ஸ்ரீமாத்ரே நமஹ. ஜனனீம் சாரதாம் தேவீம் ராமகிருஷ்ணம் ஜகத்குரும் பாதபத்மே தயோ ஸ்ருத்வா பிரணமாமி முஹுர்முஹுஹ. ஓம். நவராத்திரி புண்ணிய காலத்துல ஜெகன்மாதா உலகன்னையை நன்றாக வழிபடுவது, அவளுடைய மகிமைகளை பெருமைகளை மனதில் ஆழமாக நினைப்பது, இதெல்லாம் பேரானந்தத்தை தரும். ஜெகன்மாதா உலகன்னை அப்படின்னு சொல்லும் பொழுது அவளுடைய முதல் குழந்தை யாரு? விநாயகப் பெருமான். விநாயகப் பெருமானை வணங்காமல் எந்த காரியத்தையும் நாம் தொடங்குவதில்லை. அந்த விநாயகப் பெருமான் எப்படி தோன்றினார்? இந்த சரித்திரம் பிரம்மாண்ட புராணத்துல அற்புதமாக சொல்லப்பட்டிருக்கு. தேவி ஒரு பெரிய போர் நடத்துகிறாள். பல சேனைகள், பண்டாசுர வதம், பண்டாசுரனை எதிர்த்து ஒரு பெரிய போர் நடக்கிறது. அதுல ஒரு கட்டத்துல பண்டாசுரன் தெரிந்து கொள்கிறான், இந்த அம்பாளை, இந்த தேவிய சாதாரண போர் முறைகளால வெல்ல முடியாது, ஏதாவது மந்திரம் தந்திரம் போடணும்னு சொல்லிட்டு விஷுக்ரன் அப்படின்னு ஒரு அசுரனை அனுப்பி விக்னயந்திரம் அப்படின்னு ஒண்ணு அம்பாளுடைய படைகள் இருக்கிற பக்கம் போட செய்கிறான். அது என்ன விக்னயந்திரம் அப்படின்னு கேட்டா, நம்ம எல்லாருமே உற்சாகமா செயல் புரியக்கூடியவர்கள் தான். ஆனால் ஒரு சில சமயம் நமக்கும் சோர்வு வரும் இல்லையா? என்னெல்லாம் வரும் அப்படின்னா, சோம்பல், பலவீனம், கையறு நிலை, உறக்கம், தயக்கம், மயக்கம், பேடித்தனம், முனைப்பின்மை, இதெல்லாம் நம்ம கிட்ட இருக்கும். இது போன்ற விஷயங்கள் தான் விக்ன யந்திரம்னு சொல்லப்படுகிறது. அத அந்த அசுரன் அம்பாளுடைய கோட்டைக்குள்ள எரிந்து விட்டு போயிடுறான். இந்த விக்ன யந்திரம் விழுந்த உடனே என்ன ஆகுது, தேவியின் படை இருக்கு இல்லையா, சக்தி சேனான்னு பேரு, கோடிக்கணக்கான பேர் இருக்காங்க அதுல. ஆனா அத்தனை பேருக்கும் ஒரு தொய்வு ஏற்படுகிறது. காலையில எந்திரிச்சா ஒரு உற்சாகமே இல்லை. ஆமாம் போர் செஞ்சு என்ன செய்ய போறோம், நமக்கு என்ன கிடைக்க போகுது, இந்த தூக்கத்துல இருக்கிற ஆனந்தம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எல்லாம் மயக்க நிலையிலே பிதற்றி கொண்டிருக்கிறார்கள். என்ன செய்யறதுன்னு தெரியல. அங்க வாசல்ல அவன் போருக்கு வந்து தயாரா நிக்கிறான். அப்படியே நடுநடுங்கி போய்விடுகிறார்கள். அம்பாளுடைய அமைச்சர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, தண்டினி மாத்தங்கின்னு சொல்லுவாங்க. அந்த ரெண்டு பேரும் வந்து நிக்கிறாங்க அம்பாள் கிட்ட. அம்மா என்னம்மா செய்யறது, இந்த மாதிரி எல்லாரும் யாருமே வந்து கோஆபரேட் பண்ண மாட்டேங்கிறாங்கன்னு. அப்போ அம்பாள் புன்முறுவல் பூத்தாள், மெல்ல சிரிச்சாளாம்.
இடுக்கண் வருங்கால் நகுகன்னு சொல்றோமே அது மாதிரி. யார பார்த்து சிரித்தாள்? சிவபெருமானை பார்த்து சிரித்தாள். காமேஸ்வர முகாலோக கல்பித ஸ்ரீ கணேஸ்வராய நமஹா. அப்படி அம்பாள் புன்முறுவல் பூத்தவுடன் ஒரு அழகான குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைதான் விநாயகப் பெருமான். சக்கச்சவேல்னு மாதுளம் பூ நிறத்துல அப்படி ஒரு ஒளிர் மேனியாக இருந்தாராம். தோன்றியவுடன் அம்மாக்கு நமஸ்காரம் பண்ணார். உடனே கிளம்பிட்டார் விக்ன யந்திரத்தை தேடுறதுக்கு. தேடி கண்டுபிடிச்சு அதை தவிடு பொடியாக்கி மாபெரும் போர், 7 கோடி மத யானைகளோட போய் தனியா கஜமுகாசுரனை சம்ஹாரம் செய்கிறார். இந்த விக்ன யந்திரத்தை முக்கியமா உடைச்சு போடுறார். மகா கணேச நிர்பின்ன விக்னயந்திர பிரகர்ஷிதாயை நமஹா. அம்பாளுக்கு அவ்வளோ சந்தோஷம். இந்த குழந்தை ஒரே நேரத்துல அப்படி விக்ன யந்திரத்தை தவிடு பொடி ஆக்கி, அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா சக்தி சேனைக்கு புது பலம் வந்தது. எல்லாரும் வாரி திரட்டி கொண்டு புதிய உற்சாகத்துடன் போருக்கு கிளம்பினார்கள். இதே விநாயகப் பெருமான் குழந்தை இல்லையா, பாலனாக இருக்கிறார், பால விநாயகர். இன்னொரு கதையை பாக்குறோம். அதுல குழந்தையா அம்மா கிட்ட இருக்கார். அம்மா அம்மா நந்தவனத்துல போய் கொஞ்ச நேரம் விளையாடிட்டு வரட்டுமா அப்படின்னு கேக்குறார். இது போரெல்லாம் இல்லாத சாதாரண காலம். அம்மாவும் சரி போயிட்டு வா அப்படின்னு அவங்க பதில் சொல்றதுக்குள்ள இவர் ஓடியாச்சு நந்தவனத்துக்கு. அங்க போய் என்ன பண்றார், குழந்தை இல்லையா, பட்டாம்பூச்சிகள்லாம் போய் பிடிக்க போறார், பழங்கள்லாம் பறித்து சாப்பிடுறார். அதுக்கப்புறம் ஒரு மான் வேகமா துள்ளி குதிச்சு ஓடி வருது. அது பின்னாடியே தானும் ஓடி போறாரு. பிடிக்க முடியல, கால் சோர்ந்து போய் உட்கார்ந்துட்டார். குழந்தை தானே. அப்போ இவர்கள் வளர்க்கக்கூடிய பூனை ஒன்று அந்த பக்கம் வருது, பூனைக்குட்டி. அது விநாயக பெருமானை பார்த்தோன்னே ரொம்ப வாஞ்சையோட வந்து இவர் மடியில அப்படியே கோசியா படுத்துக்குது, தூங்கி போயிடுது. விநாயக பெருமான் பாக்குறார், அட பகல்லையே தூக்கமா அப்படின்னு சொல்லிட்டு அதை கிச்சு கிச்செல்லாம் மூட்டி எழுப்பி விடுறார். அது அசைற மாதிரி தெரியல. திருப்பி திருப்பி கால் கையெல்லாம் நீட்டி விட்டு எக்ஸசைஸ் பண்ண வைக்கிறாரு. ஒன்னும் நடக்கல. ரொம்ப கோவம் வந்துருது விநாயக பெருமானுக்கு. குறும்பா என்ன செஞ்சிடுறாருன்னா அது மூஞ்சிலே ஒரு பிராண்டு பிராண்டி விட்டுடுறாரு. ஏன்னு கத்திட்டு அந்த பூனை ஓடி போயிடுது. பூனைக்கு கொஞ்சம் காயம். விநாயக பெருமானுக்கு பசி வந்தாச்சு. இவ்வளவு நேரம் விளையாடியாச்சு இல்லையா, பசி வந்தா என்ன செய்வோம்? அம்மாவை தேடி ஓடி போவோம். ஓடி வருகிறார் விநாயக பெருமான். அம்மா பசிக்குது. ஓ இதோ சாப்பிடலாமே, ஒரு நிமிஷம் இரு, என்னோட முகத்துல கொஞ்சம் காயம் பட்டிருக்கு, நான் மருந்து போட்டுட்டு வரேன் அப்படின்னு அம்மா சொல்றா பார்வதி தேவி. என்னது, உன் முகத்துல காயம் பட்டிருக்கா? யாரும்மா உன்னை அடிச்சது? யார் உனக்கு காயம் ஏற்படுத்தினாங்களோ அவங்கள அப்பாட்ட சொல்லி நல்லா தண்டிச்சிடலாம், யாருமா அப்படின்னு கேக்குறாரு குழந்தை விநாயகர். வேற யாருப்பா, என்னோட மகன் விநாயகன் தான் அப்படின்னு சொல்றாங்க அம்மா. நானாம்மா, நான் எப்பமா பண்ணினேன் அப்படின்னு கேக்குறாரு.
நீ இன்னைக்கு தோட்டத்துல விளையாடும் போது யாரையாவது அடிச்சியா அப்படின்னு கேக்குறா அம்மா, தெரியாதது மாதிரி. ஆமா, அந்த பூனையோட முகத்துல பிராண்டினேன். விநாயகா தெரிஞ்சுக்கோ, எல்லா உயிர்களுக்கும் அம்மா மட்டும் இல்லனா எல்லா உயிர்களுக்குள்ளயும் நான் தான் இருக்கேன், என்னுடைய அத்தனை குழந்தைகளுக்குள்ளும் நான் தான் இருக்கிறேன் அப்படின்னு அம்மா சொல்றா. என்ன அர்த்தம் அப்படின்னா, எந்த உயிரையும் நாம் அந்த உயிருக்குள்ள இருக்கிற இறைவனை பார்க்க கற்றுக்கொள்ள வேண்டும். இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணர் சொல்கிறார், உத்தமமான பக்தன் யாரு அப்படின்னு கேட்டா, இந்த உலகங்கள் எல்லா இடத்திலும் சரி, உயிர்கள் அனைத்துமே இறைவனின் வடிவம், இறைவனே உயிர்களாகவும் உலகங்களாகவும் காட்சியளிக்கிறார் அப்படின்னு பார்க்கிறது தான் உத்தமமான பக்தனுடைய பார்வை அப்படின்னு பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணர் சொல்கிறார். ஆக அம்மா ஜெகத் ஜனனி, உலக அன்னை, விநாயகருக்கும் முருகருக்கும் மட்டும் அன்னை அல்ல, பாலா திரிபுர சுந்தரிக்கு மட்டும் அன்னை அல்ல. யாருக்கு அன்னை? ஆப்ரம்ம கீட்ட ஜனன்யை நமஹா. ஆப்ரம்ம கீட்ட ஜனனினா என்ன? பிரம்மதேவர் தொடங்கி புல் புழு பூச்சி வரைக்கும் அத்தனை உயிரினங்களுக்கும் அன்னை அம்மா. உலகத்துல எத்தனை உயிர்கள் இருக்கின்றனவோ அத்தனை உயிர்களுக்கும் தாயாக விளங்குபவள் அம்மா. ஒரு நிமிஷம் கற்பனை பண்ணி பார்க்கலாம். ஒரு அம்மாக்கு ஒரு சில குழந்தைகள் இருக்கு முடியும். ஒரே அம்மா, இந்த உலகத்துல இருக்கிற அத்தனை உயிர்களுக்கும் ஒரே அம்மா. சாஸ்திரம் சொல்கிறது, நம்மளுடைய பிரபஞ்சத்துல 84 லட்சம் யோனி பேதங்கள் இருக்கின்றன. அவ்வளவு உயிரினங்கள் இருக்கு. நம்ம இன்னும் கொஞ்சம் கூட அதுல 10% கூட கண்டுபிடிக்கல. ஏன்னா சயின்ஸ் படி டார்க் மேட்டர்னு இருக்கு. அதாவது 6% தான் இந்த உலகத்துல என்ன இருக்குங்கிறதே கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு சயின்ஸ் மூலமா. 94% என்ன இருக்குன்னு கூட நமக்கு தெரியாது. கடலுக்கு அடியில எத்தனையோ விஷயங்கள் இருக்கு. இன்னும் நாம் அறியாத எத்தனை எத்தனையோ ஆச்சரியங்கள் கொட்டி கிடப்பதுதான் இந்த பிரபஞ்சம். ஆனா இதுல ஒரு ஒரு உயிருக்கும் அதற்குரிய உணவை கொடுத்து அதை வளர்த்து அதை போஷித்து எப்படி பாத்துக்கிறாள் ஆப்ரம்ம கீட்ட ஜனனி. அப்புறம் நம்முடைய அம்மாவா இருக்கிறதும் அம்மாதான். ஜனனி, எப்படி சொல்றோம், மாதா அப்படின்னு ஒரு நாமம் வருகிறது லலிதா சஹஸ்ரநாமத்திலே பின்னாடி. அது நம்மை பெற்ற அம்மாவும் அவள்தான். நம்ம எல்லாருக்கும் ஒரு ஒரு அம்மா இருக்காங்கல்ல, அந்த அம்மாவாக இருப்பதும் அவள்தான். திருநின்ற ஊர் அப்படின்னு ஒரு க்ஷேத்திரம் இருக்கு இல்லையா, திவ்ய தேசம். அங்க பக்தவத்சல பெருமாள், அந்த தாயார் பேரு என்னை பெற்ற தாயார். இவ்வளவு அழகான திருநாமம், என்னை பெற்ற தாயார். ஆக நம்மை பெற்ற தாயாராகவும் அவளுடைய தாய் அவளுடைய தாய், இப்படி உலகத்துல எங்க எங்க தாய் அப்படி எல்லா தாய்மார்களாகவும் விளங்குபவள் அவள். யாதேவி சர்வபூதேஷு மாத்ரு ரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமஹ என்று தேவி மகாத்மியம் அன்னையை துதிக்கிறது.
அப்படிப்பட்ட அம்மா. இந்த அம்மாவை ஸ்துதி பண்கிறது லலிதா சஹஸ்ரநாமம். வாக்தேவிகள் அவங்கதான் அன்னையினுடைய புகழை பாடத் தொடங்குகிறார்கள். இப்ப முதல் நாமம் என்ன சொல்லணும் அப்படின்னா, அவள் இந்த உலகத்திற்கே தலைவி, ஸ்ரீ மகாராஜ்ஞி, ஸ்ரீமத் திரிபுர சுந்தரி அதெல்லாம் சொல்லல, ஸ்ரீமத் சிம்ஹாசனேஸ்வரி அதெல்லாம் கூட சொல்லல. முதல்ல எடுத்தோனே ஸ்ரீ மாதா. ஸ்ரீ மாதா அப்படிங்கிற வார்த்தை அவ்வளவு ஆழமானது. என்னோட அம்மா, நம்ம எல்லாரோடைய அம்மா அப்படின்னு சொல்றோம். இந்த ஸ்ரீ மாதா அப்படிங்கிற ஒரு திருநாமத்திற்கு பாஸ்கரராயர் 8 விதமான அர்த்தங்களை சொல்றார் இந்த ஒரு பேருக்கு. முதல் அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தா, நம்முடைய பிறவி துயரை அறுப்பவள் ஸ்ரீமாதா. பிறவி பெருங்கடலிலிருந்து நம்மை விடுவிக்கும் கருணையே வடிவானவள். எப்படி இந்த அர்த்தம் சொல்றோம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே கஷ்டம் வந்தா என்ன சொல்லுவோம்? அம்மான்னு தான் கத்துவோம் இல்லையா? கஷ்டம் வரும்போது அம்மாவை தான் கூப்பிடுறோம். நம்மளுடைய அம்மா வந்து ஓரளவுக்கு நம்முடைய கஷ்டங்கள்லாம் தீக்குறாங்க. ஆனா பொதுவா உயிர்களுக்கு ஏற்படுகின்ற கஷ்டம் அப்படிங்கிறது வந்து தாபத்ரயம்னு சொல்லுவாங்க. 3 விதமான துன்பங்களால் வாட்டப்படுகிறோம். ஒண்ணு வந்து நம்முடைய உடம்பு, மனசு, இதுலேருந்து வர துன்பங்கள். அப்புறம் சுற்றி இருக்கிற மனிதர்களால ஏற்படுகின்ற துன்பங்கள், அப்புறம் இயற்கை சீற்றங்களால் ஏற்படுகின்ற துன்பங்கள். இப்படி தாபத்ரயம்னு சொல்லுவாங்க. 3 விதமான துன்பங்கள். 3 விதமான துன்பங்களையும் அடியோடு நீக்கக்கூடிய ஆற்றல் படைத்தவள் ஸ்ரீமாதா. எல்லாருடைய கஷ்டங்களையும் தீர்க்கக்கூடியவள் ஸ்ரீமாதா. இந்த உலகத்துல எல்லா உயிர்களுக்கும் அன்னை. முதல் விஷயம் நம்ம என்ன ஞாபகம் வச்சுக்கணும், பாரத பண்பாட்டு அரிச்சுவடியிலனா நம்ம யாருமே இந்த உடம்பு கிடையாது, உடலுக்குள் வாழ்கின்ற உயிர்கள் நாம். இந்த உயிருக்கு உயிராக இருப்பது உலகன்னை அம்மா. அப்போ இந்த உலகத்துல வந்து அனாதை, யாரும் இல்லாதவங்க, நிராதரவானவங்கன்னு யாருமே கிடையாது, எந்த உயிரும் கிடையாது, மனிதர்கள் மட்டுமல்ல. அதனாலதான் இந்த பராசக்தி அவளுடைய அவதாரமான அன்னை ஸ்ரீ sarada devi கூட, மகளே உனக்கு கஷ்டம் வரும்பொழுது எனக்கு ஒரு அன்னை இருக்கிறாள் என்று சொல்லிக்கொள் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? இந்த ஆழத்திலேருந்து தான் சொல்றாங்க. எனக்கு ஒரு அம்மா இருக்கா அப்படிங்கிறது முதல்ல நம்முடைய ஸ்ரத்தா. ஸ்ரத்தா மட்டும் இல்ல, நம்முடைய அனுபவம் அது. நமக்கு நிச்சயமா அம்மா அவள் தான் நம்மை தோற்றுவித்திருக்கிறாள். பிரபஞ்சத்தையே படைத்து காத்து ஒடுக்கி மறைத்து அருளி கொண்டிருக்கக்கூடியவள். பஞ்சகிருத்திய பராயணான்னு வரும். ஆக முதல்ல அர்த்தம் ஸ்ரீமாதாங்கிற திருநாமத்துக்கு என்ன சொல்கிறார் அப்படின்னா, பிறவி தலையை நீக்கக்கூடியவள், சம்சார பங்க நிர்மக்ன சமுத்தரண பண்டிதா. பல இடங்கள்ல வந்து லலிதா சஹஸ்ரநாமத்திலே அம்பாள் எப்படி நம்மை இந்த பிறவி கடல்லேருந்து தாண்டுவிக்கிறாள், எப்படி நம்மை கரையேற்றுகிறாள்ங்கிறது சொல்லப்படுகிறது. முதல் அர்த்தம். ரெண்டாவது அர்த்தம், லக்ஷ்மி சரஸ்வதி இவர்களுக்கெல்லாம் கூட அவள் தான் தாயம்.
மூன்றாவது அர்த்தம், இவளே சரஸ்வதி லக்ஷ்மி ரூபமாக இருக்கிறாள். நான்காவது அர்த்தம் என்ன சொல்கிறார்கள்னா, லக்ஷ்மிக்கும் அப்பாற்பட்டவள், லக்ஷ்மியையும் வரையறுப்பவள். அதாவது தர்மம், அர்த்தம், காமம், மோட்சம்னு சொல்றோம் இல்லையா? உலகத்துல நம்ம அனுபவிக்கிற செல்வங்கள்லாம் இருக்கே, அதை தாண்டிய செல்வம் தானே மோட்சம் என்பது. அந்த மோட்ச செல்வமாக விளங்கக்கூடியவள், இந்த லக்ஷ்மியை கூட வரையறுப்பவள், அவள் வரையறுக்கப்பட முடியாதவள். மாதா அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? அளப்பவள். அளந்து அளந்து பாப்பாளாம், கண்ணால பாத்துட்டே இருப்பாளாம். மாத்தி இதி மாதா, கண்ணால அப்படி பாத்துட்டே இருப்பாளாம். அந்த குழந்தை நேத்திக்கு இப்படி இருந்தது, மடியில இத்தினூண்டு படுத்துட்டு இருந்தது, நீ பாரு இப்படி வளர்ந்துடுத்துன்னு கண்ணாலேயே பாக்குறாளாம் அம்மா வந்து. ஐந்தாவது அர்த்தம், ஸ்ரீனா வேதம்னு ஒரு அர்த்தம் இருக்கு. வேதத்தின் தாய், வேதத்தை நமக்கு வழங்கிய அன்னை, வேதத்தாய். ஆறாவது, வேதத்தை நமக்கு பகுத்து வழங்கிய வேத வியாசர் அப்படின்னு ஒரு அர்த்தம் ஸ்ரீமாதாவுக்கே. அதுக்கப்புறம் ஏழாவது அர்த்தம், ஸ்ரீனா விஷம்னு ஒரு அர்த்தம் இருக்கு. அதனால விஷத்தை தடுப்பவள். என்ன விஷம்? கண்டதை சாப்பிடுறோம், கண்டதை பாக்குறோம் இல்லையா? உலக இந்திரிய விஷயங்கள் நம்மை பாதிக்காமல் காப்பவள். ஏன்னா அம்மாக்கு தானே தெரியும், இதை சாப்பிடாத, இதை பண்ணாத, போகாதன்னு அம்மா தானே நம்ம தடுத்து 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 நல்ல வழியில கொண்டு போகிறா. அப்படி நாம் மேலான ஆன்மீக வாழ்க்கையை நோக்கி போகும்போது வழியில் ஏற்படுகின்ற தீமைகளை நீக்கி அருளக்கூடியவள். அடுத்தது எட்டாவது, ஸ்ரீனா பொதுவா திருப்பொருந்திய, சாதாரணமா ஒரு மரியாதைக்குரிய சொல்லா சொல்லுவோம் இல்லையா? போற்றுதலுக்கும் மரியாதைக்கும் உரிய தாய். இவ்வளவு அர்த்தங்கள் இந்த ஸ்ரீமாதா அப்படிங்கிற ஒரு நாமத்துக்கு பாஸ்கரராயர் வழங்குகிறார். எவ்வளவு அழகா இருக்குல்ல இந்த விஷயங்கள் வந்து. அதே மாதிரி சக்தி மகிம்ன ஸ்தோத்திரம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு, துர்வாச மகரிஷி எழுதினது. அதுல அவர் ஒரு ஆச்சரியமான விஷயத்த சொல்கிறார். என்ன அப்படின்னா, இந்த உலகத்துல எத்தனையோ வாட்டி பிறந்தாச்சுமா, எத்தனையோ பிறவிகள் பிறந்திருக்கேன். மாணிக்க வாசகர் சொல்றாரு இல்லையா, புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர ஜங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்து இளைத்தேன், மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடுற்றேன் அப்படின்னு சொல்றாரு இல்லையா. எல்லா பிறப்பும் பிறந்து இளைத்தேன். அததான் துர்வாச மகரிஷி சொல்றார், நானா யோனி சஹஸ்ர சம்பவ வசாத் ஜாதா ஜனன்ய கதி. எத்தனையோ யோனிகள்ல பிறந்திருக்கேனே, எத்தனை அம்மா இருந்திருக்கணும் எனக்கு இது வரைக்கும். பிரக்யாதா ஜனகாஹா கியந்த இதிமே சேத்ஸ்யந்தி சாக்ரே கதி. எத்தனை அப்பா இப்படி இருந்திருக்கணும், இன்னும் எத்தனை அப்பா வரப்போறாங்க. ஏதேஷாம் கணனைவ நாஸ்தி மகதஹ சம்சார சிந்தோர் விதே பீதம் மாம் நிதராம் அனன்ய சரணம் ரக்ஷானு கம்பா அனுகம்பா நிதே, கருணை கடலே, நான் ரொம்ப பயந்து போயிருக்கேன், என்னை காப்பாத்துன. எத்தனை வாட்டி பிறந்து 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 கொசு உடம்புல பிறந்து இறக்குறேன், திரும்ப யானை உடம்புல பிறந்து இறக்குறேன், மாத்தி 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 எத்தனை அம்மா. இததான் பட்டினத்தார் கூட பாடினார். அன்னை எத்தனை எத்தனை அன்னையோ, அப்பன் எத்தனை எத்தனை அப்பனோ, பின்னை எத்தனை எத்தனை பெண்டிரோ, பிள்ளை எத்தனை எத்தனை பிள்ளையோ, முன்னை எத்தனை எத்தனை ஜென்மமோ. இப்படி பாடுறாரு இல்லையா? இத பத்தி நமக்கு ஒரு சிந்தனை வரணும். பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணர் சொல்வார், ஒரு குழந்தை வந்து ஆர்வமா விளையாடும் போது விளையாட்டு சாமான்லாம் கொடுத்துட்டு அம்மா போயிடுவா, பக்கத்துல இருக்க மாட்டா. அது மாதிரி இந்த உலகத்துல அது வேணும் இது வேணும் நம்ம கேட்கிற வரைக்கும் தேவி பக்கத்துல வரமாட்டா. இதெல்லாம் எனக்கு வேண்டாம், இந்த உலக இன்பங்கள், இந்த பொருள், இந்த வாழ்க்கை, இதெல்லாம் இதை போய் ரொம்ப முக்கியமா இந்த பேரு, இந்த புகழ், இந்த பணம், இதுல மாட்டிக்கிறோமே, இதெல்லாம் ஒரு நிமிஷம் இதெல்லாம் வேண்டாம், எனக்கு அம்மா எனக்கு நீதான் வேணும் அப்படின்னு நம்ம அழும் பொழுது அவள் ஓடி வந்து நம்மை அணைத்துக் கொள்வாள். எவ்வளவு ஒரு ஆச்சரியமான விஷயங்க. அத்தனை மகான்களுடைய வாழ்க்கையிலையும் நம்ம பாக்குறோம் இது போன்ற ஒரு தேடல், அதற்கு அவள் அருள் புரிகின்ற விதம். சௌந்தரலஹரியில ஆதிசங்கரர் பாடுகிறார். தவஸ்தன்யம் அந்நியே தரணிதர கன்னியே ஹிருதயதக பயக பாராவாரக பரிவகதி சாரஸ்வதமிவ. என்ன அர்த்தம்? ஹிமவானுடைய புத்திரியே, தரணிதர கன்னியே, உன்னுடைய ஸ்தனங்கள்ல இருந்து பெருகக்கூடிய பால் இருக்கே, அது வந்து பாற்கடல் மாதிரி இருக்காம். அது மட்டும் இல்ல, சாரஸ்வதமிவ, சரஸ்வதி சம்பந்தமான ஞான பெருக்கு போல பிரவகிக்கிறது. அம்பாள் என்ன பண்ணுவானா, நமக்கு வந்து வயிற்றுக்கு உணவு மட்டும் தரமாட்டா, உயிருக்கு உணவு ஊட்டுவாள், ஞானத்தை அருள்வாள். அம்பாளுடைய ஸ்தனங்கள் வந்து பரஞானம் அபரஞானம் என்று சொல்லப்படும். இவரும் பாடுறார் இல்லையா அபிராமி பட்டர், பெருத்தன பாலழும் பிள்ளைக்கு நல்கின பேரருள் கூர் திருத்தன பாரமும். அப்போ நிஜமாவே நமக்கு அம்மா எப்படி அருள் புரிவா அப்படின்னு சொன்னா, நாம வந்து உண்மையா நம் அவளை தேடும் பொழுது, இந்த வாழ்க்கையின் உண்மையை நாம் புரிந்து கொள்ளும் பொழுது, அவள் நிச்சயமாக நமக்கு வந்து நம்மை வாரி அணைத்து கொண்டு நமக்கு ஞானப்பாலை நல்குவாள், ஊட்டுவாள். அப்படிப்பட்ட அம்மா ஸ்ரீமாதா. ஆக அந்த ஸ்ரீமாதாவை ஒவ்வொரு கணமும், நவராத்திரி சமயத்துல மட்டும் இல்ல, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரமும் நம்ம நமஸ்காரம் செய்து கொண்டே இருக்கணும். வாழ்க்கையில வந்து எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும், நல்லது வந்தாலும் கெட்டது வந்தாலும், என்ன வந்தாலும் சரி, அவளுடைய திருவடிகள்ல மாறாத பக்தி வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டே இருக்க வேண்டும். அதான் ரொம்ப முக்கியம். அம்மா அப்படின்னாலே என்ன, முதல்ல நம்ம வயிற்று பசியை நீக்குவாள், அதற்கு பிறகு நம்ம அந்த உயிர் இந்த எதற்காக பிறந்திருக்கோ அதற்கான அந்த வழியை காட்டுவாள். அருளன்னை sarada devi கூட குருதேவரின் பெயரால் யாராவது துறவரம் ஏற்றிருக்காங்கன்னு கேட்டா முதல் விஷயம், அவருக்கு வந்து உணவு நன்றாக கிடைக்கட்டும்னு பிரார்த்தனை பண்ணுவாங்க. முதல் விஷயம் வயிற்றுக்கு உணவு. நம்ம எல்லாருக்கும் வந்து குறைவில்லாம நம்ம எல்லாம் சாப்பிடுறோம். பசி என்ற ஒன்றே தெரியாமல் இருக்கிறோம் என்று சொன்னால் அது அன்னை நமக்கு அருளிய கொடை. வயிற்று பசி மட்டுமல்ல, வாழ்க்கையில வந்து மன நிம்மதிக்காக நாம் செய்து கொள்ள வேண்டிய விஷயங்கள், ஈஸ்வர பக்தி, தர்ம அனுஷ்டானம், சாஸ்திரம் கற்றல், இதெல்லாம் கூட தேவியின் கொடைதான். அவளுடைய மகள் நான், நான் அம்பாளுடைய குழந்தை அப்படிங்கிற எண்ணம் நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஆழமான மனசுல இருக்கணும். அப்படி இருந்தா நம்முடைய வாழ்க்கை ஒரு ஆனந்த பூங்காவாக மாறும். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹி. ஜெகதம்பார்ப்பணமஸ்து.